Kallakurichi மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மட்டிகை ஆதிதிராவிட மக்கள் மயான பாதை ஏற்படுத்த கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகா மட்டிகை பட்டியலின மக்கள் எங்களுடைய மயானத்திற்கு செல்வதற்கு வழி இல்லாமல் வழியை சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். எனவே ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடத்தினை அகற்றி தரக்கோரி மனு அளித்துள்ளனர். அந்த மனுவில் நாங்கள் மட்டிகை பட்டியலின மக்கள் சுமார் 250 குடியிருப்பு வீடுகள் உள்ளன எனவும், இதில் புதிய காலனி, பழைய காலனி என 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகிறோம் என்றும், எங்கள் ஊரில் யாராவது இறந்துவிட்டால் சுடுகாட்டிற்கு கொண்டு செல்வதற்கு பாதை இல்லாமல் அவதிக்கு உள்ளாகி ஊரிலிருந்து சுமார் 400 மீட்டர் சுத்தி போக வேண்டிய சூழல் உள்ளது என்றும், எனவே எங்கள் ஊரிலிருந்து இறந்தவர்கள் மயானத்திற்கு எடுத்து செல்ல தார் சாலை அமைத்து தர வேண்டும் எனவும், மேலும் ஒரு சில மக்கள் எங்களை மயானத்திற்கு செல்வதற்கு வழிவிடாமல் தடுக்கிறார்கள் எனவும், மேலும் இதனால் அவர்களுக்கும் எங்களுக்கும் சண்டை ஏற்படுகிறது எனவும், எனவே எங்களுடைய மட்டிகை ஆதி திராவிடர் வசிக்கும் பகுதிக்கு மயான பாதைக்கு செல்லும் பாதையை ஏற்படுத்தி தர வேண்டும் என மனுவில் கூறப்பட்டு மனு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அளித்தனர்.